சோர்வடையாத விண்ணப்பம். மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகின்ற துணிக்கைகளை தின்னுமே. மார்க் ஏழு இருபத்தி எட்டு. கடவுளிடம் நாம் விண்ணப்பம் செய்யும்போது நாம் கேட்பதெல்லாம் உடனே நடந்து விடுவதில்லை. சில காரியங்கள் உடனடியாக நடைபெறுகின்றது, சில சற்று தாமதமாக நடைபெறுகின்றது, சில நீண்ட காலம் பொறுத்திருக்க வேண்டியதாக இருக்கின்றது, சில நடைபெறுவதே இல்லை. தாமதம் ஏற்படும் போதும் நமது விண்ணப்பங்கள் ஏற்கப்படாமலே போகும்போதும் நாம் உள்ளத்தால் அதிக சோர்வடைந்து விடுகின்றோம். இன்னும் சில வேளைகளில் நாம் நினைப்பதற்கு எதிராக நமது வாழ்வில் நிகழ்ந்து விடுகின்றது. அவ்விதம் நடைபெறும் போதும் நாம் தளர்வடைகின்றோம், கடவுளை விட்டு தூரம் போகின்றோம். கடவுள் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை அங்கே தடுமாறுகிறது. மார்க் ஏழு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள பகுதியில் கானானிய பெண் தனது மகள் பிசாசினால் வேதனை அடைந்த போது மிகுந்த நம்பிக்கையுடன் இயேசுவிடம் வருகின்றாள். ஆனால் அவள் எதிர்பார்த்த பதில் அவளுக்கு இயேசுவிடம் இருந்து கிடைக்கவில்லை. மாறாக அவளுக்கு எதிர்மறையான பதிலே கிடைத்தது. ஆனால் அவள் அவரை உறுதியாக பற்றி கொண்டு, நீர் மறுத்தாலும் நான் உம்மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை விடுவதில்லை, நீர் என் மகளுக்கு சுகம் தந்தே ஆக வேண்டும் என்ற தொனியில் தனது நம்பிக்கையை உறுதியாய் வெளிப்படுத்தினாள். அவளது பதில் இயேசுவின் உள்ளத்தை தொட்டது. அதனால் அவளது மகள் சுகம் பெற்றுவிட்டாள் என்கின்ற உறுதியான பதிலை கூறி அனுப்புகின்றார். யாக்கோபு கடவுளோடு போராடின நிகழ்வு ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி நான்கு முதல் முப்பதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்ட யாக்கோபின் தொடைச்சந்து நரம்பு சுளுக்கியது. ஆனாலும் அவன் விடவில்லை. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்று உறுதியாய் கடவுளை பற்றி பிடித்தார். நமது வாழ்விலும் கடவுளை நாம் நாடும்போது நமது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாவிட்டாலும் சோர்ந்து போகாமல் கடவுளை நாம் உறுதியாய் பற்றி கொள்வோம். அப்போது கடவுளின் விருப்பத்தின்படி அவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, பற்றுறுதியில் நாங்கள் நிலைத்திருந்து உமது அருளை தினமும் பெற்று உம்மில் வாழ எங்களை வழிநடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். சோர்வடைய.